என்னக்கா இப்படி ஆயிட்டு? இந்த பேதியில போவானுங்க இப்படி கொண்டு வந்து கட்டி போட்டானுங்களே. ஏக்கா, எங்க வீட்டுக்காரர்கிட்ட நான் வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு வந்தேன்க்கா. நான் வரலன்னு என்னைய தேடுவாரு. நீ ஏது உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வந்த? நான் சொல்லக்கூட இல்லையே. ரேகா மட்டும்தான் முழிச்சிருந்தா, அவட்ட தான் சொல்லிட்டு வந்தேன். அந்த பிள்ளை சொன்னுச்சோ என்னமோ தெரியல. எங்க வீட்டுக்காரர் இந்நேரத்துக்கு வீடு பூரம் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருப்பாரு என்னைய.
ஏக்கா, இவனுங்க நம்ம கிட்னியை தோண்டிட்டு விட்டுருவானுங்களோக்கா? கிட்னியை தோண்டிட்டா உயிரோட இருக்க முடியாதோ? ராமு பாவும்க்கா, நான் இல்லாம என்ன செய்வாரு?
ஏன் மாமியார் கிழவி ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காருக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணணும்னு அந்த சிம்ரன் பிள்ளைய கூட்டு வந்து வீட்டில் வச்சுது. இப்போ நான் வேற இல்லைன்னா வேற யாரையாவது பொண்ணை பார்த்து கட்டி வச்சிரும். நான் போகிறதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிரும். அப்படியெல்லாம் சொல்லாதடி, அலெக்ஸ் தம்பி அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு.
ராமு என்னைய தேடி வருவாரா, நான் எங்கேயும் ஓடிட்டேன்னு நினச்சிக்கிடுவாரான்னு தெரியலையே.
சரி, நம்மளே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா இந்த ரெண்டு பிள்ளைகளும் கவலைப்படும். பாவம், நம்ம தான் கொஞ்சம் தைரியமா இருந்து இவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அடியே, ரெண்டு பேரும் கவலைப்படாம இருங்கடி. நம்ம ஏற்கனவே எத்தனை பிரச்சனையை பார்த்திருக்கோம், எத்தனை பேர் நம்மளை கடத்தியிருக்காங்க, நம்ம எங்கெல்லாம் தப்பிச்சு வந்திருக்கோம். இவனுக்கு ஏற்கனவே நம்மகிட்ட அடி வாங்கிட்டு போனவனுங்க தானே, இவனுங்களை அடிச்சுட்டு தப்பிக்க முடியாதா நம்மளுக்கு?
ஏக்கா, எப்படிக்கா தப்பிக்க முடியும்? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. வெளியே கதவெல்லாம் மூடிட்டு போயிட்டானுங்கக்கா.
ஆமாடி, கதவை மூடிட்டு தான் போயிட்டான். அதுக்குன்னு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா தப்பிக்க முடியுமா? கொஞ்சமாட்டு முயற்சி பண்ணணும்ல. நம்ம முதல்ல கவலையை விட்டுட்டு என்ன செய்யணும்னு நம்ம யோசிக்கணும்டி. யோசிச்சுதான் நம்ம முடிவெடுத்து போகணும். நம்ம பிள்ளைங்களே தப்பிச்சு வரலையா இவனுங்கிட்ட இருந்து? சின்ன பிள்ளைங்க அதுகளே இவனுங்களை அடிச்சு போட்டுட்டு தப்பிச்சு வந்துட்டு, அப்ப இவனுங்க என்ன லட்சணத்துல இருப்பானுங்க? அட ஆமாக்கா, சின்ன பிள்ளைங்களே இவனுங்களை அடிச்சு போட்டுட்டுல தப்பிச்சு வந்துச்சு. நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்மளாம் யாரு? நம்ம கேரளாக்கு டூர் போயிருக்கும் போது தீவிரவாதிகளே அடிச்சு ஓட ஓட விரட்டணுமே. இவனுங்கெல்லாம் நம்மளுக்கு ஏமாத்திரம். இவனுங்களை நம்மள ஒரு கை பார்த்துருவோம்க்கா. சரியா சொன்னீங்கடி. இப்பதான் தைரியமா பேசுறீங்க, இப்படித்தான் இருக்கணும். ஆனா நம்ம கொஞ்சம் அவனுங்கிட்ட பயந்த மாதிரி காட்டிக்கிட்டு நேரம் பார்த்து சரியா தப்பிச்சு போயிடணும், சரியா?
லட்சுமி அக்கா, ரொம்ப பசிக்கே. இவனுங்க சாப்பாடு வாங்கிட்டு வருவானுங்களா நம்மளுக்கு, வாங்காம வருவானுங்களான்னு தெரியலையே. அவன் வேற காஞ்ச சப்பாத்தி தான் வாங்கிட்டு வருவேன்னு சொன்னான். காஞ்ச சப்பாத்திலாம் எனக்கு பிடிக்காதுக்கா. நல்ல சப்பாத்தி சாஃப்டாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவேன். ஒரு 17, 20, 25ன்னு சாப்பிடுவேன்.
என் நேரமும் சாப்பாடை பத்தியே பேசாதடி, தப்பிச்சு போறத பத்தி பேசு. வீட்டுல போய் நல்லா சாப்பிட்டுக்கோ. ஆமாடி, லட்சுமி அக்கா சொல்றது கரெக்டு தான். வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடுவோம். நம்ம இங்க இருந்து எப்படி தப்பிக்கேன்னு பார்ப்போம்.
அந்த பாட்டி அம்மாக்கு ஃபோன் அடிச்சு மருமகளை கடத்தியாச்சுன்னு சொல்லிடுவோம். கடத்து கடத்தும்பாளுக, ஃபோன் போட்டா எடுக்க மாட்டாளுக.
ஹலோ, நான் மங்கம்மா பேசுதேன். அங்கிட்டு யாரு?
பாட்டி, நான் தான் மாறி.
மாரியா, சொல்லுல, என்ன விஷயம்? சொன்ன வேலையை முடிச்சியா? சும்மா எதுக்கு ஃபோன் அடிச்சிட்டு கிடக்க?
பாட்டி, வேலை முடிஞ்சிட்டு காலையிலே வாக்கிங் வரும்போது உங்க மருமகளையும் அந்த இன்னொரு மருமகளை கடத்த சொன்னீங்களே அவளையும் அதுக்கப்புறம் இன்னொரு குண்டு பொம்பளையும் சேர்த்து கடத்திட்டோம்.
என்னது, குண்டு பொம்பளையா? யாரு? அந்த லட்சுமியவா சேர்த்து கடத்துனீங்க? ஐயோ, நாங்க ரெண்டு பேரை தானே கடத்த சொன்னோம். நீங்க எதுக்கு மூணு பேரை கடத்திட்டு போனீங்க?
பாட்டி, கடத்தும் போது அவளும் வந்தா, அப்புறம் அவளை மட்டும் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் எப்படி கடத்திட்டு போக முடியும்? அதனால அவளையும் சேர்த்து கடத்திட்டோம். நீ அதுக்கெல்லாம் காசு தர வேண்டாம், அதை நாங்க எப்படி எடுக்கணுமோ நாங்க எடுத்துக்கிடுறோம்.
எல்லாம் சரி, நம்ம திட்டம் போட்ட மாதிரி ஒரு 4 நாளைக்கு வச்சுட்டு அவளை அனுப்பிடுன்னு. எதுவும் பண்ணாத, அடிச்சு கிடிச்சு வச்சிடாத.
சரி பாட்டி, நாங்கள் அதெல்லாம் அடிக்க மாட்டோம், கட்டி தான் போட்டு வச்சிருக்கோம்.
என் பேரை எதையும் மாட்டி கொடுத்துறாதல, வீட்டில் பிறவு கலவரமாயிரும், என் மவன்கிட்ட நிற்க முடியாது.
சரி பாட்டி, தொழிலில் நான் நேர்மையா இருப்பேன், யார்கிட்டையும் அதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டேன்.
சரியில்ல மாறி, சும்மா சும்மா எனக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்காத. வேலையை முடிச்ச பிறகு நானே உன் அக்கௌண்ட்டில் காசு போட்டு விட்டுறேன் என்ன?
ஆ சரிங்க பாட்டி. கிழவி 2 லட்சம் தரும். நம்மளுக்கு ஏற்கனவே இவளுகிட்ட இருந்து கிட்னி எடுக்கிறதுல ஒரு 15 லட்சம் கிடைக்கும். மொத்தம் 17 லட்சம். இந்த ரெண்டு குள்ள பயல்களுக்கும் ஆளுக்கு 10,000 கொடுத்து விரட்டி விட்டுறணும். மிச்ச துட்டு பூரா எனக்கு தான்.
இந்த பாவி பையன் லட்சுமியையும் சேத்துல கடத்திட்டு போயிருக்கான். என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியலையே. நம்ம ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிடணும். சரி, நம்ம போய் கனகா வீட்டில் போய் அவட்ட சொல்லிட்டு வந்துருவோம். பிறகு அவளும் என்னாச்சோ ஏதாச்சோ நினச்சிக்கிட்டு இருப்பா. அவட்ட போய் சொல்லிட்டு வந்துருவோம்.
ஏம்மா, இன்னும் மாலை வரலையோ?
ஆமால, இன்னும் வரல. அப்பதே சொன்னதுக்கு என்கிட்ட பெரிய இவன் மாதிரி கத்திட்டு போனேன்.
ஏம்மா, அவ வந்தான்னா சொல்லு, இனிமே காலங்காத்தால எந்திரிச்சு இப்படிலாம் வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி வையுமா. எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வாரேன்.
இதுக்கு தான் பொண்டாட்டியை அடிச்சு வைக்கணும்னு சொல்றது. நீ அப்படியே விட்டினா அவ இப்படித்தான் அலைவா.
சரி, சல சலன்னு புலம்பிக்கிட்டு இருக்காத, அவ வந்தான்னா சொல்லு, நான் போயிட்டு வாரேன்.
சரி, நம்மளும் வீட்டை பூட்டிட்டு அப்படியே கிளம்புவோம். இந்த சந்தோஷமான விஷயத்தை போய் என் தோழிட்ட சொல்லிட்டு வந்தாதான் நிம்மதியா இருக்கும்.
சித்தி, நெட்டமாவை பாத்தீங்களா?
இல்லப்பா, நான் பார்க்கலையே. என்னாச்சு?
சித்தி, நான் தானே தினமும் முதல்ல எந்திரிச்சு கிளம்பி போவேன். இன்னைக்கு அவளை காணும், எனக்கு முன்னாலே எந்திரிச்சிட்டா. எங்க போனான்னு தெரியல. அதான் உங்ககிட்ட எதுவும் சொல்லிட்டு போனாலான்னு கேப்போன்னு வந்தேன்.
நான் பார்க்கல மவனே. நான் காலையில சீக்கிரமே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு காப்பி போட்டுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அவ வரவே இல்லையே.
எங்க போனான்னு தெரியலையே சித்தி. சொல்லிட்டு போகாம போயிட்டாலே. ஃபோன் அடிச்சா ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதான் எங்க போனான்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எங்க போயிட போறா? இங்கே தான் எங்கனையாவது ஃப்ரெண்ட்ஸு கூட சுத்திக்கிட்டு அலைவா. வந்துருவாப்பா, நீ கவலைப்படாத. ஃபோன் எதுவும் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆயிருக்கும்.
ஆமா சித்தி, அப்படித்தான் இருக்கும். அவ ஃபோனுக்கு சார்ஜே போட மாட்டா. நான் தான் ராத்திரி ராத்திரி பார்த்து போட்டு வைப்பேன். சரி சித்தி, நான் பிறகு அவளை பார்க்கேன். நான் ஆஃபீஸுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு. நான் போயிட்டு வரேன். அவ வந்தானே எனக்கு ஃபோன் அடிக்க மட்டும் சொல்லுங்க.
சரிப்பா, நான் சொல்கிறேன். நீ சாப்பிட்டுட்டு போயேன்.
இல்லை சித்தி, எனக்கு இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. எங்க பாஸ் கூட சேர்ந்து நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிடுறேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
சித்தப்பா எந்திரிச்சோன்னு சொல்லிருங்க சித்தி, நான் கிளம்புறேன்.
ஆட்டுமா, பார்த்து போயிட்டு வா.
நெட்டம்மா, நீ எங்க போனேன்னு தெரியலையே. உன்னைய பார்க்காம நான் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போனதே இல்லையே. கல்யாணத்துக்கு அப்புறம் தினமும் உன்னைய பார்த்துட்டு தான் போவேன். இன்னைக்கு தான் நான் பார்க்காம போறேன். நீ எங்க இருக்கியோ எப்படி இருக்கியோ தெரியலையே.
பொண்டாட்டி பொண்டாட்டின்னு மெழுகுவர்த்தி மாதிரி அப்படியே உருகி வடியுவான்.
மங்கம்மா வா வா, என்ன காலங்காத்தாலே வந்திருக்க? ஃபோன் ஒன்றும் அடிக்காம அப்படியே வந்திருக்க? எல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம் தாண்டி, அதை நேரில் சொன்னாதானே நல்லா இருக்கும். அதான் ஃபோன் அடிக்கல, அப்படியே ஓடி வந்துட்டேன். சந்தோஷமான விஷயமா? என்னது அது? சீக்கிரம் சொல்லு. ஓ மருமவக்காரி வீட்டில் இருக்காளா? இல்லையே மங்கம்மா, காலையிலேருந்தே ஆளை காணும். இப்பந்தான் என் மவன் வந்து தேடிட்டு போனான். நம்ம திட்டம் ஒர்க் அவுட் ஆயிட்டு அந்த மாறி உன் மருமவளையும் என் மருமவளையும் கடத்திட்டு போயிட்டான். உண்மையாவா சொல்ற? ஆமாட்டி, இப்பந்தான் ஃபோன் அடிச்சு சொன்னான். அதான் உன்ட்ட சொல்லிடுவோன்னு உடனே ஓடி வந்தேன். இப்பந்தான் என் மவன் தேடிட்டு போனான். பொண்டாட்டியை காணுமேன்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டுல போனான். என் மவனும் இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு தான் இருந்தான் பொண்டாட்டியை காணோன்னு. இப்பந்தான் வேலைக்கு கிளம்பி போயிருக்கான். அப்படியா? எதுவும் தப்பா நடந்துராதுல்ல? எதுவும் தப்பா நடக்காதடி. ஒரு 4 நாளைக்கு தானே கிடக்கட்டும். சோறு கறி இல்லாம கிடந்தா தான் அவளுகளுக்கு புத்தி வரும், வீட்டு அருமை தெரியும், நல்ல வீட்டில் வேலையெல்லாம் செய்வாளுக. அப்படியாடி? சரி சரி, வீட்டில் வேலை செஞ்சா சரிதான். இன்னொரு விஷயம் சொல்லணும்டி. என்னது? அந்த பாவி பைய கடத்தும் போது அந்த லட்சுமின்னு ஒரு குண்டமா இருப்பாள்ல, அவளையும் சேர்த்து தூக்கிட்டு போயிட்டானுங்கடி. ஐயையோ, அவளையும் சேர்த்து நம்ம தூக்க சொல்லவே இல்லையே. அவளை தூக்கிட்டு போயிட்டு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கிடுறேன்னு அந்த மாரி பைய சொல்லியிருக்கான். வேறவென்ன, நீ எதுக்கு கவலைப்படுற? ஆமாட்டி, நம்ம எதுக்கு கவலைப்படணும்? இந்த கடத்தலுக்கும் நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. வா, நம்ம போய் ஜாலியா படத்துக்கு போயிட்டு நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு நல்லா சுத்திட்டு வருவோம். ஆ சரி சரி, வா, கதவை மூடிட்டு போவோம்.
ஏ பொம்பளைகளா, நல்லா ரெடியா இருங்க. நாளைக்கு காலையில 5 மணிக்கெல்லாம் அந்த டாக்டர் வந்துருவான். உங்களுக்கு ஆபரேஷன்.
அண்ணாச்சி, ஆபரேஷன் என்னது? ஆப்பிள் ஜூஸ் தருவீங்களா?
ஆப்பிள் ஜூஸ் தரமாட்டோம் பொம்பளை. நல்லா அப்படியே கையை விட்டு பிதுக்கி உங்க கிட்னியை பூரா வெளியே தோண்டி எடுத்துருவோம்.
யோ கிப்பி மண்டே, நீர் யாரை கடத்திட்டு வந்திருக்கீர் தெரியுமா? 3 தொழிலதிபர்களை கடத்திட்டு வந்து வச்சிருக்கீரு.
என்னது, தொழிலதிபர்களா?
ஆமாண்ணே, பிசினஸ் ஆரம்பிக்க போறோம்ல.
ஏ பொம்பளைகளா, அந்த மாதிரி ஏதாவது நினப்பு இருந்தா குழி தோண்டி போட்டு புதைச்சிருங்க. நீங்களாம் பிசினஸ் எல்லாம் ஆரம்பிக்க முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் தான் நீங்க உயிரோட இருப்பீங்க. நாளைக்கு காலையில கிட்னியை தோண்டிட்டா நீங்க செத்துருவீங்க. உங்களை தூக்கி தான் வெளியே போடணும்.
என்னது, சாக போறோமா?
ஆமா, சாக போறீங்க.
என்ன என்ன நான்லாம் வாழ வேண்டிய பிள்ளைனே. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 1.5 மாசம்தான் ஆகுது. என்னைய கொன்றாதீங்க, எங்க வீட்டுக்காரு பாவம்.
என்ன, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 12 வருஷம் தானே ஆகுது. என்னையும் கொன்றாதீங்கண்ணே, எங்க வீட்டுக்காரும் பாவம்.
ஏ பொம்பளைகளா, இந்த நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோங்க. ஏன்ட்ட காட்டாதீங்க. ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய தடவை நாங்க அடி வாங்கிட்டோம். சரியா? இப்ப திருப்பி கொடுக்கற நேரம். நாங்க திருப்பி கொடுக்க போறோம். நீங்க வாங்கி தான் ஆகணும். உங்க கிட்னியை தோண்ட போறது உறுதி, உறுதி, உறுதி.
என்ன சாவ போறோன்னு முடிவாயிட்டு சாப்பிட்டுட்டாது சாவுறோமே. எங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கித்தாங்களே. ஒரு 3 பிரியாணி மட்டும் வாங்கிட்டு வாங்களே.
ஏ கடவுளே, சும்மா இருடி, அவனே கொல்ல போறேங்க, நீ அவன்கிட்ட போய் பிரியாணி கேட்க.
சாவ போற நேரத்துல 3 பேருக்கும் பிரியாணி கேட்கோ.
என்ன நான் பிரியாணி எங்கன்னா கேட்டேன்? நான் இன்னும் ஒன்றும் கேட்கவே இல்லையே. ஏப்பா தம்பி, நானும் கேட்கலப்பா, எங்களை விட்டுருப்பா. எங்க வீட்டுக்காரர் எங்க பிள்ளைங்களாம் இருக்காங்க, எங்க மாமனார் வேற பாவம்ப்பா, வயசான மனுஷன், சுகரு பிபின்னு உலகத்துல இருக்கிற எல்லா வியாதியும் இருக்கு, அவருக்கு வேற மருந்து கொடுக்கணும்ப்பா.
என்ன, நான் எனக்கு மட்டும்தான் பிரியாணி கேட்டேன், அவங்களுக்கெல்லாம் கேட்கல. அவங்களுக்கு வேணா அவங்க கேட்பாங்க, எனக்கு மட்டும் 3 பிரியாணி வாங்கிட்டு வாங்கண்ணே.
ஏ பொம்பளைகளா, உங்களை கடத்த சொன்னவங்க உங்களுக்கு சாப்பாடே கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. 4 நாளைக்கு உங்களை பட்னியா போட சொன்னாங்க. நான் எப்படி 4 நாளைக்கு பட்னியா போடுவேன்? நான் சாப்பாடே உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். சரி ஐயோ பாவமேன்னு ஒரு சப்பாத்தி கொடுக்கலான்னு பார்த்தேன். காஞ்சி போன சப்பாத்தி காலையிலே சுட்டு வச்சுட்டேன். அதை தான் ராத்திரி கொடுக்க போறேன் உங்களுக்கு.
எப்ப தம்பி என்ன சொல்ற? எங்களை கடத்த சொன்னவங்களா? யாருப்பா எங்களை கடத்த சொன்னா?
ஏ பொம்பளை, அதெல்லாம் தொழில் தர்மம், அதெல்லாம் சொல்லி கொடுக்க முடியாது.
அட கடவுளே, எங்களை யாரோ கடத்தல சொல்லியிருக்காங்க. நாங்க யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலையே. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே இருப்பேன். என்னையெல்லாம் யாருப்பா கடத்த சொன்னா? நான் என்ன செய்வேன் கடவுளே? எங்க வீட்டுக்கார் வேற என்ன தேடி அலைவாரே. போலீஸுக்கு போனாரோ என்னமோ, தேடிக்கிட்டு இருக்காரோ என்னமோ, இல்ல அந்த மனுஷன் பேசாம வேலைக்கு போயிட்டாரோ என்னமோ தெரியலையே.
ஏ குண்டு பொம்பளை, உன்னை யாரும் கடத்த சொல்லல, இவங்க 2 பேரையும் தான் கடத்த சொன்னாங்க. நீயா தான் வந்து சிக்கிக்கிட்ட.
அட பேதியில போவான், என்ன எதுக்கு தூக்கிட்டு வந்த?
நீ இலவச இணைப்பு 10 லட்சம் கிடைக்கும்னு பார்த்தேன். நீ கிடைச்சதுனால இப்போ எனக்கு ஒரு இன்னொரு 5 லட்சம் கிடைக்கும். 15 லட்சம். 3 பேரு 6 கிட்னி 15 லட்சம். பாஸ் 2 லட்சம் பேசியிருக்கேன்னு சொன்னீங்க. ஏல 2 லட்சம் பேசுனது இவளுகளை கடத்துனதுக்கு, கிட்னிக்கு தனி ரேட்டு.
அடியே நெட்டச்சி, முதல்ல அழகிய நிறுத்து.
ஏக்கா, 2 லட்சம் கொடுத்து நம்மளை யாருக்கா கடத்த சொல்லியிருப்பா?
நம்மள இல்லடி, உங்க ரெண்டு பேரையும். உங்க ரெண்டு பேரையும் கடத்துறதுக்கு யார் இருக்கா? உங்க மாமியார் மாதிரி தானே இருக்காங்க. அவங்க தானே 50,000 கொடுத்து சாமியாரெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. இப்ப அவங்க தான் 2 லட்சம் கொடுத்து கடத்த சொல்லியிருக்காங்க. என்ன, எங்க மாமியார் தானே 2 லட்சம் கொடுத்தாங்க?
இன்னும் 2 லட்சம் தரலம்மா, அட்வான்ஸ் 20,000 மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
மாட்டிக்கிட்டியா பங்கு? ஏல கோமாளி, இவங்க மாமியார் தான் கடத்த சொன்னாங்கன்னா உனக்கு அறிவு இல்லையா? எதுக்கு எங்களெல்லாம் கடத்திட்டு வந்து வச்சிருக்க?
கடத்தி 4 நாள் மட்டும்தான் வைக்க சொன்னாங்க. சாப்பாடு ஒரு நேரத்துக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா நாங்க உங்க கிட்னியை தோண்ட போறது உறுதி, சரியா? இவ்வளவு நாள் எங்களெல்லாம் நீங்க எவ்வளவு பழி வாங்கியிருப்பீங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து நாங்க இப்ப பழி வாங்க போறோம். அதனால கிட்னியை இன்னைக்கு தோண்டாம விட மாட்டேன்.
ஏ பாவி பயல, இவன் வேற கிட்னியை தோண்ட போறேன் தோண்ட போறேன் காணே. சட்னி விற்கிற மாதிரி ஈஸியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். கிட்னியை தோன்றது ஈஸியா? அண்ணாச்சி என்ன இது, எப்ப பார்த்தாலும் கிட்னி கிட்னி இப்படி பைத்தியம் முடிச்சு போய் அலையிறீரு. கிட்னி தான் வேணுமா உங்களுக்கு? ஆ, ஆளுக்களை பிடிச்சி கிட்னியை உருவுறதை விட்டுட்டு கறி கடைக்கு போனால் கிட்னி கிடைக்கும்ல. கோழி கிட்னி கிடைக்கும், ஆட்டு கிட்னி கிடைக்கும், அதெல்லாம் வாங்கி அவிச்சு திங்க வேண்டியதானே. ஒரே கிட்னி கிட்னின்னு அலையிறீர் எதுக்கு? கிட்னி அவ்வளோ டேஸ்டா இருக்கோ?
ஏன் பொம்பளை, நான் ஒன்னும் கிட்னியை திங்கிறதுக்கு கேட்கல, விற்கிறதுக்கு கேட்க. ஆடு கிட்னினா 5 லட்சத்துக்கு போகுமா? உன் கிட்னி தான் 5 லட்சத்துக்கு போகும். கலத்தி கொடுத்துட்டு போ.
என்னண்ணே இது, கலத்தி கொடுத்துட்டு போங்கீங்க? நான் வீட்டிலேயே கலத்தி வச்சுட்டு வந்துட்டேனே.
இந்த கலத்தி வைக்கிற குரங்கு கதையெல்லாம் வேற யார்கிட்டயாவது போய் சொல்லு. எனக்கு அதெல்லாம் நல்லா தெரியும். நான் உன்னையெல்லாம் நம்ப மாட்டேன், சரியா? இன்னைக்கு உன் கிட்னியை தான் முதல்ல தோண்ட போறேன்.
கிப்பி மண்டா அண்ணாச்சி, அந்த கிட்னி டாக்டர் எப்போ வருவாரு?
எதுக்கு கேட்க? கிட்னியை கொடுக்க அவ்வளவு ஆர்வமா இருக்கியோ? நாளைக்கு காலையில 5 மணிக்கு வருவாரு.
ஆ சரி அண்ணாச்சி.
நான் வெளியே போறேன், வர்ற வரைக்கும் அமைதியா இருக்கணும். இவனுக்கு 2 பேரும் வாசல்ல தான் உட்கார்ந்துருப்பானுங்க, சரியா? ராத்திரி தான் வருவேன். வரும்போது காஞ்ச சப்பாத்தியை கொண்டு வரேன்.
என்ன, அந்த காஞ்ச சப்பாத்திக்கு கறி குழம்பு வச்சு கொண்டு வருவீங்களா?
உப்பும் மிளகா பொடியும் வச்சு கொண்டு வரேன், தொட்டு தின்னு.
ஆ சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க அண்ணாச்சி. எங்கனையும் வழுக்கி விழுந்துட போறீங்க.
உங்களெல்லாம் வந்து கவனிச்சுக்கிடுறேன். ஏல நம்பர் 1 நம்பர் 2, இவளுக்கு 3 பேரையும் பத்திரமா பாத்துக்கோங்க. எங்கேயும் தப்பிச்சு ஓடிட போறாளுங்க. வாசல்லே தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது, தூங்கக்கூடாது, சரியா? ஓகே பாஸ், நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிடுறோம், நீங்க போயிட்டு வாங்க.